Is cemented.
உறவுகள் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இப்போ தம்பி நான் பார்த்தீங்கன்னா காலையில் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
It is cemented. It is
இவன் என் கூடவே எந்திரிச்சிருவாங்க. தம்பி எந்திரிச்சு அவன் பாட்டுக்கு படிக்க ஆரம்பிச்சிருவான்.
it is cemented with able walls to withstand heavy artillery.
எந்திரிச்சு படிடா நான் என்றைக்குமே சொன்னது கிடையாதுங்க. அவனே எந்திரிச்சு படிக்க ஆரம்பிச்சிருவான்.
It is seventeenth century.
குழந்தைங்கள சாயந்தரம் எப்படியும் ரெண்டு மணி நேரம், காலையில் எப்படியும் ஒரு ஒரு மணி நேரமாச்சும் படித்தாங்கன்னா தாங்க தினைக்கும் அது ரெகுலராக அவங்க இதுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும்.
It is seventeenth century hill fort. It is seventeenth century hill fort built by Nayakas of Madurai to Nayakas of Madurai to defend
அவங்க பாட்டில் தன்னைப்பேல நான் ஸ்டார்டிங்கில் ஆரம்பத்தில் எடுத்து வச்சு படிங்கன்னு சொல்லுவேன். அந்த பழக்கம் இப்போ அப்படியே அவனுக்கு வந்துருச்சு. அதனால் அவன் எந்திரிச்சு எப்போவுமே ஆட்டோமேட்டிக்காக காலையில் அவன் பாட்டுக்கு book எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிச்சிருவான்.
defend the region from region from the involved Mysore army.
சாயந்தரம் விடுற ரீகால் எல்லாமே காலையில் எந்திரிச்சு one time படித்தா அவங்க மனசுக்குள்ளே அப்படியே நின்றுக்குங்க.
Mysore army. It is cemented with with able walls with able
காலையில் எந்திரிச்சு ரீகால் விட்டுட்டு அவன் டெஸ்ட் எழுதி காட்டிடுவான் என்கிட்ட எப்போவுமே. சரிங்க, நான் இன்றைக்கி நானும் பார்த்தீங்கன்னா சாப்பாடு செஞ்சு வச்சுட்டேன். அரிசியும் பருப்பு சாப்பாடு தாங்க இன்றைக்கி செஞ்சுருக்கேன். மாமாவும் இன்றைக்கி வேலைக்கு போயிட்டாரு. அதனால எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு நானும் அரிசியும் பருப்பு சாப்பாடு தான் செஞ்சுருக்கேன். பாப்பா தூங்கி எந்திரிச்சு வந்துட்டாங்க. அவங்க வேறு ட்ரெஸ் போடலைங்க, அதனால நான் காட்டல. பாப்பா எந்திரிச்சு வந்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா டீ குடிச்சிட்டு இருக்காங்க. காலைல எந்திரிச்சோடனே டீ வேணும் டீ வேணும்னு ஒரே அழுகாச்சு. டீ குடிச்சு தான் மறு வேலை பார்ப்பாங்க. அடுத்து தம்பி பார்த்தீங்கன்னா அவன் டெஸ்ட் எழுத ஆரம்பிச்சிட்டான்.
It is.
குழந்தைங்களுக்கு இது ஒரு நல்ல பழக்கங்க. இப்படியே பழகுனீங்கன்னா குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பிளாக் டீ தான் குடிப்போம். பாப்பாவுக்கு நான் ராய்க்கூழ் தான் கொடுப்பேங்க. அதனால நாங்கள் பால் வாங்குறதில்ல. ஸோ அதனால நாங்கள் எப்போவுமே பிளாக் டீ தான் குடிப்போம். அப்படி ஏதாச்சும் பால் டீ வேணும்னா கடையில் போய் பால் வாங்கிட்டு வந்து அப்புறம் தான் பால் போட்டு டீ போட்டு குடிப்போம். ஆனால் அந்த நாங்கள் வந்து பாலே வாங்க மாட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு காமெடி நடந்துச்சு. நான் வந்து அம்மாவாமா, அவள் பாப்பாவாமா. ஆமாம் சாமி நான் அம்மா தான் அப்படின்னா, இல்லைம்மா நீ அம்மா தான் நான் பாப்பா தான் அப்படிங்கிறா. குழந்தைங்க இருக்க வீடு உண்மையாலுமே சந்தோஷமாக இருக்குங்க. நம்ம மனசுக்குள்ள எத்தனை கவலைகள் இருந்தாலும் இந்த குழந்தைங்க பேசுறதுல அப்படியே மறந்து போயிடும். உண்மையாலுமே என் குழந்தை எனக்கு கிடைச்ச வரன்னு தான் சொல்லுவேன். என் பையன் ஃபஸ்ட்டு எட்டு வருஷம் தம்பிக்கும் இவளுக்கும் கேப்பு. உண்மையாலுமே இவ எங்களுக்கு கிடைச்ச வரன்னு தாங்க நான் சொல்லுவேன். என் தங்கம் ம் ம் மேடம் இப்போதான் எந்திரிச்சிருக்காங்க. எந்திரிச்ச உடனேயுமே இந்த வாய், நீ அம்மாம்மா நான் பாப்பாம்மா அப்படின்ட்டு இருக்கா. அரிசியும் பருப்பு சாதம் ரெடி. பார்த்தீங்கன்னா தம்பிக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு அரிசியும் பருப்பு சாதம் தயிர் ரெடி ஆயிடுச்சு. க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா குச்சிக்கிழங்கு சிப்ஸு முறுக்கு, குச்சிக்கிழங்கு சிப்ஸு முறுக்கும் ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு. கிளம்பியாச்சு, அவ்வளோதான் கிளம்பியாச்சு. என் தம்பிக்கு யூனிஃபார்ம் வேறு இங்கே வாடகை வீட்டில் இருக்கிறனால புளிய முடியாது அதிகமாக. அதனால் எங்கள் அம்மா வீட்டில் தான் புழிஞ்சு போட்டிருக்கேன். அதை போய் தம்பிக்கு எடுத்து போட்டு விட்டுட்டு கிளம்பலாம். காலையில் கொஞ்சம் பாருங்கள், நானும் லேட்டாச்சுன்னு கிளம்பிட்டுருக்கேன். இவ வேறு இப்போ தாங்க வண்டியில் ஏற மாட்டேன், நீங்கள் வாங்க நான் நடந்து போகிறேன்ட்டு என்ன பண்ணிகிட்டு இருக்கா பாருங்க பாருங்க. ஐயோ கடவுளே. அவ்வளோதாங்க, இவன் கிளம்பிட்டான். ம் கிளம்பிட்டான். வேற காலை வாயாடி. செப்பலிங்க, செப்பல் போடு, ஓடு ஓடு, போங்க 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 போங்க, செப்பல் போடுங்க. பாய்.
பாய்மா.
அவ்வளோதாங்க, வீட்டுக்கு வந்துட்டோம். சாமி அண்ணா இங்கே ஸ்கூலுக்கு போயிடுச்சா? தலை போவையில் எப்படி சீவி விட்டுருந்தேன், எப்படி கிளச்சி வச்சிருக்கிற? மாமா இருக்கே, மாமா இருந்தாருன்னா காலையில் கரெக்டாக இருக்கும். அவர் ரெண்டு நாளைக்கு ஒருக்க போயிட்டு தான் வர்றதுனால தலை கலைக்கூடாது, கொஞ்சம் கஷ்டம்தாங்க. இந்த பாப்பாவையும் வச்சுக்கிட்டு அவனை கொண்டு போய் விடுறது கஷ்டம்தான். எப்படி இருந்தாலும் ஒரு பத்து கிலோமீட்டர் வரும் இங்கேருந்து நான் வண்டியில் கொண்டு போய் விடுறதுக்கு. இப்போ வண்டியில் கம்முனும் நிற்க மாட்டா, கஷ்டம்தாங்க. வேலை இருந்துச்சுன்னா அப்படியே வேலைக்கு அங்கே ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே வேலைக்கு போயிடுவேன். அப்புறம் இப்போ வேலை இல்லாதனால வீட்டில் தான் இருக்காங்க. அதனால போயிட்டு திரும்பி வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். எப்படியும் அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் வந்துடும்.
பதினெட்டு கிலோமீட்டர் மேக்ஸிமம் கண்டிப்பாக வந்துடும். ஏய் என்ன பண்ணுற? மம்மாம் சாப்பிட்லாமா? இனிமே தான் எல்லா வேலையும் செய்யணும். பார்த்தீங்கன்னா படுத்த படுக்க முதல் கொண்டு அப்படியே கிடக்குது. அதனால இனிமே தாங்க எல்லா வேலையும் செய்யணும். இவ்வளோ தூங்க வச்சுட்டு தான் நான் எல்லா வேலையும் செய்யணும். வீட்டில் இருந்தால் செய்கிறது பரவாயில்ல, ஆனால் வேலைக்கு போயிட்டுனா கொஞ்சம் கஷ்டம். நான் வேலைக்கும் போயிட்டு வேலையும் செஞ்சுட்டு திரும்ப வந்து இங்கேயும் வீட்லேயும் வேலை செய்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. ஆனால் ம் பாய் சொல்லிடு.
Bye. I love you.
I love you. <laughs> Bye.
Bye.
ம்.